சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஞானஸ்தானத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். அநேக காரியங்களை, சில புது காரியங்களையும் அநேக பழைய காரியங்களையும் நம்ம இன்னும் புதுப்பித்து கொள்ள இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, யோவானும் ஞானஸ்தானம் கொடுத்தாரு, இயேசு கிறிஸ்துவும் ஞானஸ்தானம் கொடுத்தாரு. இந்த ரெண்டு ஞானஸ்தானத்திற்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்ன, அதற்குள்ளே இருக்கிற ஆழமான காரியங்கள் என்ன, இதை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அப்போஸ்தலர் 19வது அதிகாரம் 4வது வசனம் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது பவுல் யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவில் விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை கொடுத்தானே என்றான். அப்போ யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் என்னன்னா, அவர் தண்ணியில ஞானஸ்தானம் கொடுத்தாரு. எப்படிப்பட்ட ஞானஸ்தானம் கொடுத்தாருன்னா, எனக்கு பின்னாடி ஒருவர் வருவாரு, அவரை நீங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஞானஸ்தானம் கொடுக்குறார். நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க பழைய ஏற்பாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா, ஏசாயா, எரேமியா இப்படி எல்லா தீர்க்கதரிசிகளும் சொல்லுவாங்க, வாங்க கர்த்தரிடத்தில் திரும்புவோம், வாங்க கர்த்தர் சமூகத்துக்கு போவோம், வாங்க கர்த்தரிடத்தில் நம்மளை ஒப்பு கொடுப்போம் அப்படிம்பாங்க. அந்த மக்களுடைய மனம் திரும்பணும் அப்படிங்கிறத ஸ்ட்ரெஸ் பண்றதை நம்ம பார்க்கலாம். இதே இது புதிய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா, அந்த மனம் திரும்புதலுக்கு ஒரு அடையாளத்தை தேவன் ஏற்படுத்துகிறார். அதுதான் இந்த ஞானஸ்தானம். அப்போ யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் என்னவா இருந்ததுன்னா, வெளியரங்கமாக எல்லாருக்கும் தெரிகிற ஒரு ஞானஸ்தானம். அதை தான் நாம இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ சர்ச்சில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நான் ஞானஸ்தானம் எடுத்த ஒரு பிள்ளைன்னு. இன்னொருத்தரை பார்த்தாலும் நமக்கு தெரியும் ஞானஸ்தானம் எடுத்தவங்க இவங்க பாவத்தை விட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்தவங்கன்னு, ஞானஸ்தானம் எடுத்த இவங்க பாவத்திலேருந்து விடுதலை பெற விரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு வெளியரங்கமான அடையாளமாக ஏற்படுத்தினது தான் என்னதுன்னா யோவான் கொடுத்த ஞானஸ்தானம். அதனால தான் பரிசேயர், சதுசேயர் எல்லாரும் அவங்க ஞானஸ்தானம் எடுக்க வராங்க. அவங்க ஏன் எடுக்க வந்தாங்கன்னு நமக்கு தெரியும். ஏன்னா காலம் சமீபமாக இருக்கிறதுன்னு யோவான் கொடுக்குறாரு. அப்போ யோவான் ஒவ்வொருவருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்கும்போது ஒன்று சொல்லிக்கிட்டே கொடுக்குறாரு, எனக்கு பின்னாடி ஒருவர் வருவார்ப்பா, அவர் கொடுக்குற ஞானஸ்தானம் நான் கொடுக்குற மாதிரி இருக்காது, அவர் ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பாருன்னு இயேசு கிறிஸ்துவுக்கு பாதையை உருவாக்குகிற ஒரு வழியாக யோவான் செய்தது தான் என்னன்னா அந்த தண்ணி ஞானஸ்தானம் யோவான் செய்தது. அதனாலதான் அவருக்கு பேரே திருமுழுக்கு யோவான் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. நீங்க பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் 13:24 இவர் வெளிப்படுவதற்கு முன்பே மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தான். அப்போ மனம் திரும்புங்க, ஏன்னா மெசையா வரப்போறாரு, நம்மளுடைய தேவன் வரப்போறாரு, கடைசி காலம் நெருங்க போகுது இப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக யோவான் கொடுத்ததுதான் அந்த ஞானஸ்தானம். அப்ப ஞானஸ்தானம் எடுத்த வந்த ஒவ்வொருவருக்கும் தெரியும் நம்ம பாவத்திலேருந்து விடுதலை பெறணும்னு விரும்பினவங்க, அவங்க எடுக்கும் போதே தெரியும், இது இப்போ யோவானுக்கு பின்னாடி ஒருவர் வரப்போறாரு போல, அவர்கிட்ட இருந்து நம்ம இன்னொரு ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தெரியும். இதே இது இயேசு கிறிஸ்து கொடுத்த ஞானஸ்தானம் யோவான் சொன்னது போல அவர் ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்தானம் கொடுக்கிறவராக காணப்பட்டார். ஆனாலும் இயேசு கிறிஸ்து பூமியில மனிதராக வாழ்ந்த காலத்துல அவர் எப்படி ஞானஸ்தானம் கொடுத்தார்னா, தன்னுடைய சீஷர்களை மூலமாக ஞானஸ்தானம் கொடுத்தார். இப்ப ஞானஸ்தானம் என்ன பேர்ல ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னு நமக்கு நிறைய சந்தேகங்கள் வரலாம். மத்தேயு 28 இயேசு கிறிஸ்துவே வந்து வெளிப்படையாக சொல்லுகிறார், பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுங்கன்னு. நமக்கு இன்னொரு அடையாளம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா பிதா, பரிசுத்த ஆவியானவர், குமாரனாகிய இயேசு 3 பேருமே அந்த இடத்துல இருந்ததை நம்மளால பார்க்க முடியும். ஏன் வந்து இந்த நாமத்தை ஸ்ட்ரெஸ் பண்றாங்க, ஏன் பிதா குமாரன் பரிசுத்தாவிங்கிற நாமத்தை ஸ்ட்ரெஸ் பண்றாங்க அப்படின்னா, அப்போ வந்து பிதாவை மட்டும்தான் விசுவாசிச்சாங்க, பரிசுத்தாவியானவர் உண்டு என்பதை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதனால தான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுக்க ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க. ஏன்னா அவரை ஏற்றுக்கொள்ளாத நிறைய பேர் காணப்பட்டாங்க. அதனால அவருடைய நாமத்தையும் ஏற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காகத்தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸிங் வந்து கொடுக்கப்பட்டது. அப்போ இயேசு கிறிஸ்து கொடுத்த ஞானஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஆவியினாலும் அக்னியினாலும். இப்போ இது ரெண்டு வகையான ஞானஸ்தானமா பிரியுது. ஆவி ஞானஸ்தானம், அக்னி ஞானஸ்தானமா பிரியுது. இதுல பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் 11வது அதிகாரம் 15வது வசனம், நான் பேசத் தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார். யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான், நீங்களோ பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்பொழுது நினைவு கூர்ந்தான். அப்போ வந்து யோவான் வந்து கொர்நேலியு வீட்டுக்கு போறாரு. நம்ம வந்து நேத்தே பார்த்தோம், கொர்நேலியு வீட்டுக்கு போய் அவர் பேச தொடங்கின போது புற ஜாதியாரான அவர்கள் மேல தேவன் வந்து ஆவியானவரின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். அதற்கப்புறமாகத்தான் பேதுரு வந்து அவங்களுக்கு ஞானஸ்தானமே கொடுக்கிறார். அப்படி ஆவியானவரின் அபிஷேகத்தை அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க. ஆதியிலே நம்மேல் இறங்கினது போல. அப்போ நான் நம்ம மேல அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல மேல் வீட்டு அறையில ஆவியானவர் எப்படி இறங்கி இவங்களை நிரப்பினாரோ, எப்படி வெளியரங்கமாக சரீரத்திற்கு ஒரு ஞானஸ்தானம், அதாவது ஒரு சுத்திகரிப்பு கிடைத்ததோ, அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மாவுக்கு ஒரு சுத்திகரிப்பு கிடைத்தது. அதே அனுபவத்தை நான் எங்க பாக்குறேன், இன்னைக்கு கொர்நேலியுங்கிற புறஜாதியாருடைய வீட்டுல அவங்க மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்குனதை என்னால பார்க்க முடியுது. நம்ம வந்து பொதுவா நம்ம ஆலயத்துல எல்லாரும் ஞானஸ்தானம் எடுக்கும்போது அவங்க தண்ணியில மூழ்கி எந்திக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனா அவங்க ஆவியின் ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்களான்னு நம்மளுக்கு தெரியுமா? எல்லாரும் அந்நிய பாஷை பேசுறதுனால நம்ம என்ன செய்யறோம், அவங்க ஆவியின் ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா பர்சனலா ஒருவேளை இந்த அந்நிய பாஷையின் அடையாளம் இல்லாம இருந்திருந்தா நமக்கு தெரியாது ஆவியானவர் அபிஷேகம் அவங்களுக்கு இருக்குன்னு. அப்போ இந்த ஆவியின் அபிஷேகம் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மாவும் சுத்திகரிக்கப்படுகிறது தான் இந்த ஆவியின் அபிஷேகம். அப்ப கர்த்தர் சொல்றாரு பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்து, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்த்தா திருடணுங்கிற எண்ணம் வந்தாலே நீ என்ன செஞ்சிட்ட, பாவம் செஞ்சிட்ட. அப்போ அந்த இருதயத்துல தோன்றுது பாத்தீங்களா, அந்த எண்ணங்களுக்கு கூட தேவன் வந்து ஒரு சுத்திகரிப்பை கொடுக்கிறார். வெளியே செஞ்ச சுத்திகரிப்பு போதாதுன்னு ஆவியில ஒரு சுத்திகரிப்பை கொடுக்கிறார். அதுதான் இந்த சுத்திகரிப்பு. அதை தான் வந்து பேதுரு வந்து நினைவு கூறுகிறார். யோவான் ஜலத்தினால கொடுப்பாரு, நீங்க ஆவியினால ஞானஸ்தானம் பெறுவீர்கள்னு இயேசு கிறிஸ்து சொன்னதை நினைவு கூறுகிறார். அப்ப அபிஷேகம் அப்படிங்கிறது ஆவியின் ஞானஸ்தானம், அதற்கு பேர் தான் அபிஷேகம். நம்ம உள்ளான மனுஷனாகிய அந்த ஆத்மா சுத்திகரிக்கப்படுகிறது. நீங்க வந்து 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 13வது வசனம், நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு எல்லாருக்கும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம் அப்படின்னு வந்து பவுல் வந்து சொல்லுகிறார். அப்போ நம்ம வந்து வேற வேற, நம்ம யூதர் கிடையாது, நம்ம வந்து புறஜாதியார். அதாவது யூதர்களை தவிர மித்த எல்லாருமே புறஜாதியார். ஏன்னா அவங்க வந்து தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனங்களாக இருந்தாங்க. அப்போ யூதராயினும் கிரேக்கராயினும், அதாவது புறஜாதியாராக இருந்தாலும் அடிமைகளாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் என்னப்பா, அவங்க ஒரே ஆவியினாலே, யாரு பரிசுத்த ஆவியான ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக, ஒரே சரீரம்னா யாரு, இயேசு கிறிஸ்து. ஒரே ஆவியானவர் ஒரே சரீரத்திற்குள்ளாக நம்ம என்ன செய்யறோம், ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு இருக்கிறோம். எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். அந்த ஆவியானவராலேயே நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த கவலை, கண்ணீர், வருத்தம், வேதனை, இந்த அங்கலாய்ப்பு எல்லாமே தீர்க்கப்பட்டு நம்ம ஆவி சமாதானம் அடைகிறத பார்க்கிறோம். இதுதான் என்ன சொல்லப்படுகிறதுனா ஆவியின் ஞானஸ்தானம். இன்னொன்னு இருக்கு அக்னியின் ஞானஸ்தானம். இது என்னன்னா கடைசி நாட்கள்ல நடக்கிறவிருக்கிறது. கோதுமையை களஞ்சியங்கள் சேர்க்கப்படும், பதரையோ அவியாத அக்னியில சுட்டு எரிப்பார்கள். நம்ம மத்தேயு 3வது அதிகாரத்திலே பார்க்கிறோம். தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது, கோதுமையை அவர் களஞ்சியத்துல சேர்ப்பார், பதரை வந்து அக்னியில சுட்டெரிப்பார். அதுதான் கடைசி நாட்கள்ல நடக்கிற நியாய தீர்ப்பு அப்படிங்கிற ஞானஸ்தானம். கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்த, மனசுல கொஞ்சம் கூட தேவ பயம் அற்ற அப்படிப்பட்ட எல்லாரையும் தேவன் அக்னியில வந்து ஞானஸ்தானம் கொடுப்பார். என்னன்னா அவங்களை வந்து இந்த பிரித்தெடுத்து அவங்கள வந்து அவியாத அக்னியிலையும் பரிசுத்தமானவர்களை கர்த்தர் வந்து களஞ்சியங்கள்னு சேர்ப்பார். இதுதான் அக்னியின் ஞானஸ்தானம் கடைசி நாட்கள்ல நடக்கவிருக்கிற காரியம். அப்ப நம்மளுக்கு தண்ணி ஞானஸ்தானம் இருக்கு, ஆவியின் ஞானஸ்தானம் இருக்கு, அக்னி ஞானஸ்தானம் இனி நம்ம கடைசி நாட்கள்ல நியாய தீர்ப்பின் நாட்கள்ல நமக்கு தேவன் மூலமாக கிடைக்கப்பெறும். இதுதான் வந்து இயேசு கிறிஸ்து கொடுத்த ஞானஸ்தானத்திற்கும் யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்திற்கும் உள்ள வித்தியாசம். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.